பொது மக்களுக்கு புரியும் விதத்தில் எழுதி வெளியிடப்பட்ட அந்த விவிலியம்தான் 70 விவிலியம் என்று பார்க்கிறோம். அது புனித எரோமிடம் இருந்து அதை அவரை மையமாக வைத்து செய்யப்பட்டது. என்ன என்றால் மொழிபெயர்ப்பு. 70 நபர்கள் கூடி வெவ்வேறு இடங்களில் மொழிபெயர்ப்பு செய்கிறார்கள். இறுதியில் அதையெல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும்பொழுது அனைவரும் ஒரே கருத்தை சொல்கிறார்கள். எனவே அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியே அதை தகர்த்தெறிந்ததுதான் இந்த பொது மொழிபெயர்ப்பு. இந்த பொது மொழிபெயர்ப்பினால் ஒரு புண்ணியமும் இல்லை. இவர்கள் நினைத்தார்கள் பொதுவாக ஒரு மொழிபெயர்ப்பு செய்துவிட்டால் பெந்தகோஸ்து புராட்டஸ்டன்ட் சபைகளும் இதே விவிலியத்தை பயன்படுத்துவார்கள், நாமும் இதே விவிலியத்தை பயன்படுத்தும் பொழுது அவர்கள் வார்த்தை வேறாகவும் நம் வார்த்தை வேறாகவும் இருக்காது. அதனால் அவர்களோடு நாம் ஒரு உரையாடல் நடத்தவோ கிறிஸ்தவ ஒன்றிப்பு செய்யவோ பயன்படும் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று அந்த பலன் கிடைத்ததா? இந்த பொது மொழிபெயர்ப்பு என்று வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை உண்மையிலேயே பொது விவிலியமாக அந்த சபையிலும் இந்த சபையிலும் பயன்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லவே இல்லை. நாம் மட்டும்தான் வைத்துக் கொள்கிறோம். அவர்கள் அந்த பழைய அந்த கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் சொல்லுகிறோம் அல்லவா, அல்லது இந்த இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்று சொல்கிறார்கள், அதை தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் இந்த பொது மொழிபெயர்ப்புக்கு வரவே இல்லை, யாரும் பயன்படுத்தவே இல்லை. தேவையில்லாமல் திருச்சபை சென்று நம் கோட்டையை இடித்து தரைமட்டமாக்கி வா ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு வீடை கட்டுவோம் என்று மணல் வீடை கட்டி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அதையும் மிதித்து விட்டு ஓடிவிட்டார்கள். நம்ம கோட்டையும் போய்விட்டது, மணல் வீடும் போய்விட்டது. அந்த நிலையை உருவாக்கியவர்கள் தான் இந்த அருங்கொடை இயக்கத்தினர். இந்த அருங்கொடை இயக்கம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த பொது மொழிபெயர்ப்பு வந்திருக்காது. இன்று நமக்கு நம்மையெல்லாம் வளமை நற்செய்தியாயின் பக்கம் இழுக்கும் இந்த கருவி இன்று இருந்திருக்காது. நம்மையெல்லாம் உறவு நற்செய்தி, சிலுவை நற்செய்தி என்று சொல்லிருக்கிறார் அல்லவா, அதை முறையாக பார்த்தால் உறவு நற்செய்தி. இந்த உறவு நற்செய்தி என்ன? அன்னை மரியாள் நம்முடைய தாய் என்று நம்ம எல்லாம் அன்னை மரியாளிடம் இழுத்து செல்லக்கூடிய ஒரு விவிலியம் தான் நம் திருச்சபையில் இன்றும் இருந்திருக்கும், இந்த அருங்கொடை இயக்கம் வராமல் இருந்திருந்தால். அதுலதான் என்ன சொல்லியிருக்கும் என்றால், ஒரு சின்ன இடம் மட்டும் சொல்கிறேன். அவள் உன் தலையை மிதிப்பாள் என்பது 70 மொழிபெயர்த்த செயல், மொழிபெயர்த்த கருத்து. இப்போது இதுல என்ன சொல்லியிருக்கோம்? அவள் வித்து உன் தலையை மிதிக்கும். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஆனா ரெண்டு ஒண்ணுதாங்கிறது யாருக்கு தெரியும்? என்ன மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் கூர்ந்து கவனிச்ச பிறகுதான் தெரியும். எல்லாருக்கும் தெரியுமா? அவள் வித்துன்னொன்னே நம்ம என்ன நினைப்போம்? மரியாளுடைய வித்து இயேசுதான் மிதிப்பார், அன்னை மரியாள் மிதிக்க மாட்டாங்க.
அப்படின்னு நினைப்போம். இயேசு சாத்தானுடைய தலையை மிதிப்பார் என்று சொன்னால் அது தேவதூஷணம். ஏன் தேவதூஷணம்? எப்படி தேவதூஷணம் என்றால், சாத்தானை இயேசுக்கு நிகரானவனாக காட்டக்கூடாது. இயேசு சாத்தானோடு போரிடவே இல்லை. சாத்தானோடு போரிட்டு இயேசு நம்மையெல்லாம் வென்றெடுக்கவில்லை. அவனோடு போரிடுவது அன்னை மரியாள். அவள் வித்துனா திருச்சபையின் வித்து யாரு? அன்னை மரியாள், புதிய ஏவாள். இந்த வித்து அன்னை மரியாள் உன் தலையை நசுக்குவார். இயேசு யாரு? அவளின் மணவாளன், திருச்சபையின் மணவாளன். மணவாட்டியின் வித்துல ஒண்ணுதான் போதுண்டா உன்னை நசுக்கிறதுக்கு. மணவாளனே நேர்ல வர தேவையில்லை என்று சொல்லக்கூடிய கருத்து தான் புனித ஜெரோம் எழுதிய அந்த திருவிவிலியத்தின் கருத்து. மனக்கெட்டு அதெல்லாம் மாத்தி ஏன் கொண்டு வருகிறார்கள்? என்ன ஆனது என்றால், இந்த உறவு நற்செய்தி காணாமல் போய்விட்டது. இன்று சும்மா சட்டத்து, அதாவது ஒரு உத்தரவின் பேரில் தான் இருக்கிறது. என்ன இருக்கிறது? 70 நற்செய்தியும் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று, அந்த விவிலியம் இருக்க வேண்டும் என்று உத்தரவு. யார் வீட்டில் இருக்கு 70 நற்செய்தி? அது கண்ணால கூட பார்க்கலன்னு. அதெல்லாம் அந்த காலத்துக்கு யாராச்சும் பிரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாதான். அதோடைய பிரதியை அச்சிடுவதற்கு கூட அந்த ஆயர்கள் முன் வருவதில்லை. 1000 ரூபா போடுங்க, 1500, 2000 ரூபா போடுங்க, விருப்பப்படுற வாங்குவான்ல. நீங்க ஏன் 50 ரூபாய்க்கு அதை ஏன் வெட்டியா போடணும்னு யோசிக்கிறீங்க? அச்சிட சொல்லுங்க. என்னென்னமோ அச்சிடுறீங்க, கண்ட கன்றாவிலாம் அச்சிடுறீங்க, எந்த வஸ்து பாட்டு உள்ள பாட்டு புஸ்தெல்லாம் அச்சிட்டு வெளியிடுறீங்க. இந்த ஒரு நூலையும் அச்சிட்டு 1000 2000 நீங்க விருப்பப்படுறவங்க அதையும் படிப்பாங்க. காணாமல் போகாமல் இருப்பார்கள், வழி தவறி போகாமல் இருப்பார்கள், நெறி தவறியவராக இல்லாமல் இருப்பார்கள். அருங்கொடை இயக்கம் நுழைந்தது இந்த நெறிக்கேட்டை உருவாக்கி. வேற என்ன திருவிழுமே இல்லை கையில. அது மெனக்கெட்டு வேற வாசக நூலெல்லாம் மாத்தி பெருமைப்பட்டுக் கொள்கிறார். 70 மாதிரி செய்தியை எடுத்து விட்டு இந்த பொது மொழிபெயர்ப்பு வார்த்தைகளை வைத்து பண்ணுகிறேன் என்று இப்போதான் அதெல்லாம் செய்றீங்க. இப்பதான் போன வருஷம் என்ன செஞ்சீங்க? பழைய வாசக நூலெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது வாசக நூல் அறிமுகப்படுத்துறீங்க. அதுக்கெல்லாம் அவ்வளவு செலவு பண்றவங்க ஏன் அந்த 70 நூலையும் நான் திருவிவிலிய நூலையும் அச்சிட்டு அதிக விலைக்கு விற்கலாம், 5000 ரூபாய்க்கு வித்துங்க, வாங்குறவன் வாங்குவான்ல, உங்களுக்கு கட்டுப்படி ஆகலன்னா விலை ஏத்துங்க. ஒரு சில பழமை விரும்பிகள் இருப்பார்கள், அவர்களுக்கு அது பயன்படும். அவர்கள் வழி தவறாமல் அதை வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும். இப்பொழுது இருப்பது பொது மொழிபெயர்ப்பு என்பது அந்த பழமையான சுருளேட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுதான், ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் அதிலிருந்து பொருளை எப்படி இன்டர்பிரேட் செய்வது என்பது கடினமான விஷயமாக இருக்கிறது. இதனால் என்ன நடக்கிறது? ஆடுகள் வழி தவறி செல்கின்றன. அந்த வழி தவறி ஆடு இல்ல, காணாமல் போன ஆட்டு ஓமையில் வரக்கூடிய வழி தவறி ஆடு. உண்மையிலேயே ஒரு நெறி கெட்டவனாக மாறி மாறி குழியில் விழ செல்கிறது. காணாமல் போன ஆடை கண்டுபிடிக்கலாம், குழியில விழுந்த ஆட்டை திருப்பி மீட்க முடியாது. அந்த நிலைக்கு போகிறது இந்த விவிலியத்தால் என்பதுதான் உண்மை. அவரவர்களுக்கு அதில் பொருள் எடுக்க தெரியல. ஆனா பைபிளை கையில வச்சிருக்கிறான். ஆனா அவனை வாசிக்க தெரியாதவனா பைபிளை கையில வச்சுக்கிட்டு அதை போதிக்கிறார் நினைச்சிட்டு போதிக்கிறாங்க. என்ன இருக்கு அதுல? வளமை செய்தியை போதிக்கிறார்கள். வளமை செய்தி எதற்கு? நமக்கு உறவு செய்தி வேண்டும். அதனால் இந்த தவறை செய்யாதவராக இன்று இந்த நம்முடைய அருட்தந்தை எம் செபாஸ்டியன் ஃபாதர் இன்று திருப்பலி வைத்ததை காணும் பொழுது ஒரு மன நிறைவு கிடைக்கும். ஒரு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நெருடல் நிலை, ஒரு கஷ்ட இடுக்கமான ஒரு நிலை இன்று இல்லை. ஆயருடைய திருப்பலியை ஒருவர் காணும் பொழுது என்ன ஒரு நிறைவு நிலையில் இருப்பாரோ அதை விட ஒரு நிறைவு நிலை அதிகமாக ஒரு நூல் கிடைத்தது என்று கூட சொல்லலாம். இவருடைய திருப்பலியை கண்டது வளமையின் சாயல் அதில் இல்லை. அவரை வந்து நிச்சயம் பாராட்ட மாட்டார்கள் தான். யாரில்? இந்த அதிகாரிகள், மறைமாவட்டத்தில் உள்ள அனைத்து குருக்களும் இவரை தான் தாழ்நிலையில் வைத்திருப்பார்கள். இவருக்கு ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்ல தெரியாது, அதனால இவருக்கு வந்து பெரிய பதவியெல்லாம் தேவையில்லை என்று வைத்திருப்பார்கள். ஆனால் இவருடைய திருப்பலியை கண்டபோதுதான் இதற்கு முன்பு வைத்த அனைத்து ஃபாதர்களுடைய திருப்பலியை கண்டதை விட ஒரு நிறைவு நிலை எனக்கு கிடைத்தது. இதுதான் உண்மை. அதனால் இது போன்று ஒரு குரு தான் உண்மையிலேயே கத்தோலிக்க குரு என்று சொல்லலாம். அந்த வளமை இவருக்கு ஒன்றும் வளமைக்கும் சிலுவைக்கும் வேறுபாடு தெரியாதவர் தான். ஆனால் அந்த தாக்கம் இல்லாத நிலை, இந்த பழைய பாணியில் மறைவுரையாற்றிய நிலை, அது மிகவும் நன்றாக இருந்தது என்று சொல்வதற்காக தான் இவ்வளவு நேரம் சொன்னேன். இப்ப இதே கருத்து தான் இன்று வாசகத்திலும் இருக்கிறது. ஆனால் அதையும் பார்ப்போம். முதல் வாசகம் என்பது இரண்டாவது யோவான் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை எழுதுகிறார்கள். எங்க வேளாங்கண்ணியில கீழே ஓடுது. ஓடும் பொழுது அன்றோர் தவறு நடந்தது. அவரை அது அந்த குரு விளக்கமும் தந்தார். நேற்று தான் நினைக்கிறேன். பிலமோனுக்கு எழுதிய நூல்ல அதிகாரம் உடைய எண்ணை போடாமல் வெறும் வாசகம் மட்டும் போட்டிருக்கும். ஏனென்றால் அது ஒரு பக்கம்தான் என்பதற்கு ஒரு விளக்கம் தந்து மறைவுரையை தொடங்கினார். இன்றும் அதே கதைதான். என்ன என்றால், இந்த இரண்டாவது திருமுகம், யோவான் எழுதிய இரண்டாவது திருமுகம் இருக்கிறது அல்லவா, அந்த திருமுகத்திலும் ஒரே ஒரு அதிகாரம்தான். அதனால் அங்கு அதிகாரம் எண் போடப்படாது. இரண்டாவது யோவான் வசனங்கள் 4 முதல் 9 வரை என்று இந்த வாசகம் இருக்கிறது. கீழே ஓடவிடும் அந்த எழுத்து அச்சிடுவது அது ஒரு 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 அருட்தந்தை அதுக்கு பொறுப்பெடுத்திருக்கலாம், நன்றாக இருந்திருக்கும். அதுல என்ன போறார்கள்? யோவான் இரண்டாவது அதிகாரம் 4 முதல் 9 வரை. இரண்டாவது யோவான் 4 முதல் 9 வரை என்று போட்டிருந்தால் எல்லோருக்கும் தெளிவாக புரியும். யோவான் 2 என்றால் எங்க போவார்கள்? நற்செய்தி உங்களுக்கு போய் விடுவார்கள். அதையெல்லாம் கூட கவனிக்க மாட்டேங்கிறார்கள். சிறு சிறு விஷயங்கள் கவனிக்க மாட்டேங்கிறார்கள். நாம் இதுக்கு போறோம், எதுக்கு போறோம்? தொலைக்காட்சியின் மூலமாக பொதுமக்களுக்கு போகிறோம். வெறும் இந்த தொலைக்காட்சி மட்டும் இல்லை, மாதா டிவியும் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அப்ப கேபிள் டிவி வழியாகவும் செல்கிறோம் என்பதும் பொழுது பல லட்சம் நபர்களுக்கு போகும்பொழுது ஒரு சிறிய தவறு தானே என்றெல்லாம் விடக்கூடாது. முடிந்த வரையிலும் சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும், கவனம் இருக்க வேண்டும். இதுவரையிலும் செய்வதே அதிகமாக பாராட்டுவதற்குரிய ஒரு செயல்தான். என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள், என்னெல்லாம் செய்கிறார்கள் என்றால் தினமும் புது புது பாடல்களுக்கு இசையமைத்து பாடுகிறார்கள். இது ஒரு பெரிய சாதனை, ஒத்துக்கொள்கிறேன். முன்பு இருந்த ஒரு கேவல நிலையிலிருந்து இப்பொழுது ஒரு திருத்தல திருப்பலி என்ற ஒரு நிலைக்கு மாறி வந்து இருக்கிறது. முன்பு எந்த தயாரிப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய பாடல்களை பாடுகிறேன் என்று சொல்லி பெந்தகோஸ் பாடலாக பாடுவார்கள். அந்த அருங்கொடை இயக்க பாடல்களாக இருக்கும். அதெல்லாம் என்னன்னா ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத நிலையிலிருந்து இப்பொழுது திருப்பலிக்கு முக்கியத்துவம் கொடுத்து புது புது பாடல்கள் போடுவது மட்டுமல்லாமல் அந்த சங்கீதங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, திருப்பாடல்களை பாட்டாகவே பாடுகிறார். என்பதெல்லாம் ஏதோ ஒரு திருப்பாடலை பாடுவார்கள். இப்பொழுது ஒரு முன்னேற்றம் வந்து அந்தந்த வாசகத்தை, அதுதான் நம்முடைய ஆயர்கள், ஆயர் பேரவை நம் தமிழக திருச்சபைக்கு கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் சுற்றுமடலில் இருக்கிறது. அந்தந்த இது திருப்பாடலை அன்றன்றைக்கு வாசிக்க வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிய பிறகும் எங்கேயும் அதை கடைபிடிப்பதே இல்லை. இவங்க இஷ்டத்துக்கு தியான பாடல் என்று ஒரு பாடலை போட்டு விடுவார். அந்த இதுல தான் நிறைய மறை உண்மை இருக்கிறது. திருப்பாடல் எடுத்து வைக்கும் போது திருப்பலி எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த உறவு எப்படிப்பட்டது, நிலைவாழ்வு என்றால் என்ன என்றதெல்லாம் விளக்கக்கூடியதுதான் திருப்பாடல். திருப்பாடல் தானே, அது எதை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியான பாடலை போடுவாங்க. அது மாதிரிலாம் அலட்சியமாக இல்லாமல் இன்று வேளாங்கண்ணியில் என்ன செய்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து, ஆயர்களுடைய சுற்றறிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை பாடலாகவே பாடுகிறார்கள். நன்றாக இருக்கிறது. இதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிறிய குறைகளையும் சரி செய்து விட்டால் இன்னும் சிறப்பான விதத்தில் செயல்படலாம். அதிலும் இன்று மறைவுரை கொடுத்த செபாஸ்டியன் ஃபாதர் போல் தினமும் மற்ற ஃபாதரும் இந்த பாணியில், அவர்களுடைய சொந்த பாணி வேறையாக இருந்தால் அது வேற திருப்பலியில் வச்சுங்க உங்க சொந்த கருத்துக்களை எல்லாம். இது போன்று பழைய மறைவுரை ஆயர்கள்னா புனிதர்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்து உதாரணம் காட்டி அன்றைய தலைப்புக்கு அது எப்படி பொருந்துகிறது என்று காட்டி இன்று வைத்தார் அல்லவா? இது போன்று தினமும் வைத்தால் நான் சொல்லுகிறேன், மீண்டும் நம் திருச்சபையில் ஒரு மறுமலர்ச்சி நிச்சயமாக வரும். அவர்கள் நற்கருணையும் அன்னை மரியாளும் கொடுத்த முக்கியத்துவத்தை மீண்டும் இந்த அருங்கொடையினர் உணர்ந்து அதிலிருந்து வெளியேறி, இந்த அருங்கொடையினர்னா அருங்கொடையில ரெண்டு விதம் இருக்கிறது. ஒன்று தீவிர அருங்கொடையினர், இன்னொன்னு ஏமாந்து போன அருங்கொடையினர். இந்த மத்தேயு 24ல அந்த 24:24 எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அதுல சொல்லியிருக்கோம், முடியுமானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை ஏமாற்றுவான் என்று சொல்லியிருக்கோம். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்றால் என்ன என்றால் ஏமாந்து போனவர்கள், ஏமாந்து போய் அருங்கொடையில் இருப்பார்கள். இவர்களுடைய நம்பிக்கையெல்லாம் நற்கருணையில் இருக்கும், அன்னை மரியாள் மீது பக்தியெல்லாம் இருக்கும். ஆனால் இதை தான் செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு அருங்கொடை இயக்கத்தில் சேர்ந்து இதற்கு எதிராக செயல்படுவார்கள். இவர்கள் தான் ஏமாந்து போனவர்கள். இவர்களுக்கு அந்த உண்மை நிலை தெரிய வேண்டும் என்றால் மறை உரைகள் இப்படி இருந்தால் அவர்கள் அது வந்து திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா வாரகுருவெல்லாம் வந்து அருங்கொடை போல மறைவுரை கொடுத்து விட்டு போகிறார்கள் என்பதால் இவர்கள் என்ன நினைத்து, ஓ அதுதான் உண்மையான நம்பிக்கை போல இருக்கு என்று நினைத்து இவர்கள் ஏற்கனவே நற்கருணை ஆண்டவருக்கும் அன்னை மரியாளுக்கும் கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை கைவிட்டு விட்டு இதை விட சிறப்பு நிலை என்று நினைத்து எங்கே போகிறார்கள் என்றால் தூயாவியானவரை தேடிச் செல்கிறேன் என்று சென்று அங்கே தனக்கு ஒரு திருப்பொழிவு, அதான் ஆனால் அபிஷேகம் பெற்ற நிலை கிடைத்து விட்டதும் நான் ஒரு பெரிய ஒரு ஆயரை விட பெரியவனாகிவிட்டேன் என்று சொல்லி அடுத்தவனையெல்லாம் ஆசீர்வதிக்கும் செயலை செய்து கொண்டிருப்பார். நாம கேட்க மாட்டோம், நம்ம தலையில கை வச்சு ஜெயிப்பாங்க. ஏன்னா அவன் நினைச்சுக்குவான், நம்மள்ட்ட தூய ஆவியானவர் இருக்காரு, இவங்கிட்ட ஒன்றும் இல்லை, அதனால நம்ம வந்து அவங்க தலையில கை வச்சு ஜெயிப்போம்னு நினைச்சுக்கிட்டு ஆயர்களையே கூப்பிட்டு ஜெயிப்பாங்க. ஆயர்களுக்கெல்லாம் தெரியுது நான் எவ்வளவு தூரம் உண்மையை சொல்கிறேன் என்று. இவர்களும் ஆயர் அவர்களும் அவங்க வந்து திட்ட முடியாத நிலையில இருப்பான், மாட்டிக்குவாங்க. என்னமோ தூய ஆவி பேரை சொல்லிட்டு வரான், சரி அவன் எதையோ செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு அந்த தலையை காட்டுவார்கள். இவர்கள் உள்ளத்துல கரெக்ட் தான், ஆனா பாக்குறவனுக்கு என்ன நினைப்பான், ஆயருக்கே அவர் ஜெயிக்கிறார், அப்ப இவர் ஆயரை விட பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் நம்பிக்கை ஆயரிடம் இருந்து எடுத்து விட்டு இவன் மீது போய்விடும். இதெல்லாம் மாற்ற வேண்டுமா? உங்கள் மறை உரையை மாற்றுங்க. அனைத்து குருக்களும் பழைய பாணியில் மறைவுரை கொடுக்க வேண்டும் என்று ஏதாவது செய்யுங்க. எனக்கு தெரியல அது என்ன செய்வீங்கன்னு, ஒரு பயிற்சி கொடுக்கலாம். ஏனென்றால் நீங்கள் தான் ஆயர் அவர்கள் தான் என்ன செய்திருக்கிறார்கள் அனைத்து ஆயர்களும் கூடி என்றால் புதுமையாக சொல், ராடிக்கல் தாட், புதுசு புதுசா சொல் அப்படின்னு சொல்லி ஊக்குவித்தார்கள். புதுசு புதுசா சொல்ல சொல்ல எங்க போகுது? வளமை நற்செய்தியை நோக்கி போகிற திருச்சபை என்று புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள். ஆனால் இன்று வாசகம் என்பது என்னன்னா, திருத்தூதர் யோவான் எழுதிய 2ஆம் திருமுகத்திலிருந்து 4வது வசனம் முதல் 9வது வசனம் வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் வாசகம். இரண்டாம் வாசகம் என்பது, அதாவது இது மைய கருத்து. முதல் வாசகத்தின் மைய கருத்து என்பது போதனையில் நிலைத்திரான், போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள்.